ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. இந்த வீடியோல சோழ மன்னனோட அகந்தையும் அவன் கொண்டிருந்த மத வெறியும் அதுக்கு எதிராக உயிரையே பணயம் வச்ச வைணவ மகான்களோட தியாகத்தையும் நம்ம பார்க்க போறோம். ராமானுஜரை அடக்கணும்னு போட்ட சூழ்ச்சி, நாலூரானோட துரோகம், திருவரங்கத்தை காப்பாத்தின துவயக்காப்பு மற்றும் கண்கள் போனாலும் தர்மத்தை விடாத கூரத்தாழ்வானோட வரலாற்று தருணம். இது சாதாரண கதையில்ல, இது தியாகத்தோட சாட்சி. சோழ வம்சம் ஒரு காலத்துல இந்தியாவுக்கே பெருமை, கடல்களை தாண்டி கொடிகளை நாட்டின பேரரசு. ஆனா அந்த வம்சம் சரிவுக்கு வந்த காலத்துல சிம்மாசனத்துல உட்கார்ந்திருந்தான் இரண்டாம் குலோத்துங்க சோழன். போர்கள்ல அவனுக்கு பெரிய ஆர்வம் கிடையாது. ஆனா மத விஷயத்துல அளவுக்கு மீறிய பிடிவாதம். சைவமே உயர்ந்தது, என் ஆட்சியில வேற சமயம் தலையெடுக்க கூடாது. அவன் மனசு அரசியலால இல்ல, சுத்த அகந்தையால ஆட்கொள்ளப்பட்டிருந்தது. திருவரங்கம், திருமலை, தில்லை இந்த மூணுமே அவனுக்கு பயமா இருந்தது. ஏன்னா அங்க மன்னனை காட்டிலும் பெரிய சக்தி ஒண்ணு இருந்தது. அந்த சக்தியோட பேர் Ramanujar. அரங்கனோட அடியார்னு அறிமுகமானவன் நாலூரான். வேதம் படிச்சவன். ஆனா மனசு அதிகாரத்துக்கு அடிமை. மன்னனோட பக்கத்துல உட்கார்ந்ததும் அவனுக்குள்ள இருந்த பக்தி மெல்ல மெல்ல மண்ணோட கலந்தது. மன்னா, தில்லையில கோவிந்தராஜன் தேவையா? நடராஜனே போதாதா? அந்த ஒரு வார்த்தை ஒரு தெய்வத்தையே கடலுக்குள்ள தூக்கி போட வச்சது. ஆனா Ramanujar அந்த தெய்வத்தை காப்பாத்தி திருமலை அடிவாரத்துல ஸ்தாபிச்சாரு. அந்த நாள்ல இருந்து நாலூரானோட மனசு விஷத்துல உரைய ஆரம்பிச்சது. திருவரங்கத்துல பெரிய நம்பி கோயிலை சுத்தி துவய மந்திரத்தை உச்சரிச்சாரு. இது சாதாரண சொல்லில்ல, இது ஒரு மந்திர கவசம். உச்சரிக்கிறவனோட பரிசுத்தமே மந்திரத்திற்கு சக்தி தருது. அந்த நாட்கள்ல சோழனோட வீரர்கள் திருவரங்கத்துக்குள்ள நெருங்க கூட முடியல. Ramanujar சொன்னார், இது துவயக்காப்பு, இந்த மண் காப்பாத்தப்படும். ஆனா அகந்த பிடிச்ச மன்னன் அதை உடைக்க திட்டம் போட்டான். சிவனுக்கு மிஞ்சிய வேற தெய்வம் இல்ல. ஒவ்வொரு வைணவ தலைவர்கள் கிட்டையும் எழுதி கையெழுத்து வாங்கணும்னு ஒரு வெறி அவனுக்குள்ள இருந்தது. அதே காரியத்தை Ramanujar கிட்டையும் செய்யலாம்னு நாலூரான் சொன்னான். அருமை, உடனே நம்ம தூதர்களை கூப்பிடுங்க. உடனே ஓலை தயாராச்சு. தூதர்கள் வந்தாங்க. நாலூரான் அந்த ஓலைய அவங்க கையில கொடுத்து, நேரா திருவரங்கத்துக்கு போங்க, சேரன் மடத்துலதான் Ramanujar இருப்பாரு, மன்னரோட உத்தரவுன்னு சொல்லி இந்த ஓலைய அவர்கிட்ட கொடுங்க. படிச்சுட்டு அவர் ஒரு ஓலையை எழுதி தருவாரு, அதை வாங்கிட்டு திரும்ப வந்து மன்னர்கிட்ட சேருங்க.
அடுத்த நாள் அதிகாலை சோழனோட தூதர்கள் திருவரங்கத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. அப்போ உடையவர் குளிக்கிறதுக்காக ஆத்தங்கரைக்கு போயிருந்தாரு. முதலியாண்டானும் வில்லிதாசரும் அவரோட போயிருந்தாங்க. மடத்துல கூரத்தாழ்வான் இருந்தாரு. ராமானுஜரோட பூர்வாசிரம சகோதரியோட மகன் நடாத்தூர் ஆழ்வானும் அங்க இருந்தாரு. வேற சில சீடர்களும் அங்க இருந்தாங்க. உறங்கி எழ கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சேன்னு குற்ற உணர்ச்சியோட நடாத்தூர் ஆழ்வான் அப்போதான் மடத்துல இருந்து கிளம்பி ஆற்றங்கரையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல, என்ன இது, இந்த காலை நேரத்துல மன்னனோட ஆட்கள் குதிரையில வர்றாங்க. உடனே உள்ளுக்குள்ள ஒரு எச்சரிக்கை மணி அடிச்சது. அதனால சாதுவா பேசி பார்க்கலாம்னு நடாத்தூர் ஆழ்வான் முடிவு பண்ணினாரு. ஏதோ திருவரங்கத்துக்கு நல்ல காலம் வந்த மாதிரி இருக்கே, மன்னரேவா தங்களை அனுப்பி வச்சிருக்காரு? அவங்க சொன்னாங்க, ஆமாம் ஆமாம், நாங்க ராமானுஜரை தேடித்தான் வந்திருக்கோம். அந்த சேரன் மடம் எங்க இருக்கு? அந்த நொடியிலேயே நடாத்தூர் ஆழ்வானுக்கு புரிஞ்சிருச்சு, இது விபரீதம், விடிய காலையிலேயே வந்திருக்கு, இது பெரிய அபாயம், இவங்க கண்ணுல உடையவர் மட்டும் பட்டுட்டா பெரிய பிரச்சனை. என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு உள்ளுக்குள்ள பதறியபடி யோசிச்சாரு. அப்போ சட்டுன்னு ஒரு வழி தோணுச்சு. சேரன் மடம் தானே, வாங்க வாங்கன்னு சொல்லி அவங்கள கூட்டிட்டு மடத்துக்குள்ள வந்தாரு. ஒரு நிமிஷம் இங்க இருங்க, உடையவர் உள்ளதான் இருக்காரு, எழுந்துட்டாரான்னு மட்டும் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி உள்ள போனாரு. உள்ள போனதும் கூரேசர் கிட்ட, கூரேசரே, அபாயம் வந்துடுச்சு. அப்பவே மடத்துல இருந்த எல்லாருக்குமே விஷயம் புரிஞ்சிருச்சு. வெளியில காத்திருக்கிறவங்க ராமானுஜரை பார்க்காம திரும்ப போக மாட்டாங்க. அவர் மன்னனோட ஆணைய எப்படியும் ஏற்க போறதே கிடையாது. அடுத்த கட்டமா கைது பண்ணி இழுத்துட்டு தான் போவாங்க. இப்ப என்ன செய்யலாம்? கூரேசர் ஒரு நிமிஷம் கூட யோசிக்கல. பேச அவகாசம் இல்ல, நானே ராமானுஜர்னு சொல்லிக்கிட்டு அவங்களோட போறேன். உடையவர் திரும்ப வந்தா உடனே அவரை ஊரை விட்டு வெளியேறிட சொல்லிருங்க. சீடர்கள்ல சில பேர் அவரோட போகட்டும், காவி ஆடை வேண்டாம், அது காட்டி கொடுத்துடும், வெள்ளை ஆடை போட்டுக்கிட்டு அவர் கிளம்பட்டும். படபடன்னு கூரேசர் உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்கும்போதே மடத்தோட பின்வாசல்ல இருந்து பெரிய நம்பியோட குரல் கேட்டது. கூரேசர் பதறி போய் சொன்னாரு, சுவாமி நீங்களா? இந்த நேரத்துல நீங்க இங்க வர வேண்டாம், வேண்டாம் சுவாமி, உடனே திரும்பி போயிடுங்க. பெரிய நம்பிக்கு உடனே புரிஞ்சது, வெளியில காத்திருக்கிற மன்னனோட தூதர்கள் ரொம்ப நேரம் பொறுத்திருக்க மாட்டாங்க. இன்னும் சில நிமிஷத்துல என்ன வேணா நடக்கலாம். அந்த சில நிமிஷத்துக்குள்ள ramanujar திரும்ப வந்தாலும் பிரச்சனை தான். இப்போ நிதானமா யோசிக்க நேரமே இல்ல. அவர் உறுதியான குரல்ல சொன்னாரு, கூரேசரே, மன்னன் சபைக்கு நீ தனியா போக வேண்டாம், உங்களோட நானும் வர்றேன். எனக்கு துணையா அத்துலாயும் வரட்டும். நாம கிளம்பி போனதும் உடையவரை பத்திரமா இங்கிருந்து வெளியே அழைச்சிட்டு போவது சீடர்களோட பொறுப்பு.
ஐயோ நீங்களா சுவாமி, வேண்டாம், பேச நேரமே இல்ல, உங்களை தனியா அனுப்ப என்னால முடியாது, சீக்கிரம் ஆக வேண்டியதை பாருங்க பெரிய நம்பி தெளிவா சொன்னாரு. ஒரு அறுபது வயசு கிழவனோட உறுதியும் தெளிவும் அங்க இருந்த எல்லாரையுமே வாயடைக்க செஞ்சது. ராமானுஜரை காப்பாத்தணும்னு நினைச்சதை தவிர அங்க இருக்கிற யாருக்கும் வேற எந்த நோக்கமும் இல்லை. அதே நேரம் மன்னன் சபையில் கூரேசருக்கு உதவியா யாராவது இருக்கணும்னு நினைக்கிறதும் நியாயம்தான். அந்த பொறுப்பு என்ன சேரட்டும்னு பெரிய நம்பி சொன்னாரு. சட்டுன்னு கூரேசர் ராமானுஜரோட காவி உடையை எடுத்து அணிஞ்சுக்கிட்டாரு. திரிதண்டத்தையும் கையில எடுத்துக்கிட்டாரு. நெத்தியில திருமண்ணும் முகத்துல ஞான ஒளியும் ஒளிர கூரேசரும் பெரிய நம்பியும் மத்த சீடர்களோட சேர்ந்துக்கிட்டு மடத்தோட முன்வாசலுக்கு வந்தாங்க. அங்க காத்திருந்த மன்னனோட தூதுவர்கள் கூரேசரை மேலையும் கீழையும் உத்து பார்த்தாங்க. நீர்தான் ராமானுஜரோ? ஆம், என்ன விஷயம்? இதோ மன்னருடைய ஓலை, உங்க பதில் எங்கேன்னு நீட்டினாங்க. கூரேசர் அதை வாங்கி படிச்சு பார்த்தாரு. மெல்ல புன்னகை செஞ்சுட்டு, நல்லது தூதுவனே, உங்கள் மன்னனை நான் நேரில் சந்திச்சு பேசிக்கிறேன், கிளம்பலாமா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சீடர்களுக்கு ஒரு பக்கம் நிம்மதி, இன்னொரு பக்கம் பெரிய கவலை. தூதுவர்கள் ராமானுஜரை நேரில் இதுவரை பார்த்ததே இல்லைன்னு ஒரு விஷயம் உறுதியாயிடுச்சு. மன்னன் சபையில அவர் ramanujar இல்ல கூரேசருன்னு தெரியுங்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அது தெரியிற நொடி மன்னனோட கோபம் கூரேசரை என்ன செய்யுமோன்னு கவலை. விடுங்க, பெரிய நம்பிதான் உடன் போயிருக்கிறாரு, அவர் பாத்துக்குவாருன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிட்டாங்க. தூதுவர்களோட கூரேசரும் பெரிய நம்பியும் அத்துலாயும் கிளம்பி போன சில நிமிஷங்களுக்கு பிறகு உடையவர் குளிச்சுட்டு மடத்துக்கு திரும்பி வந்தாரு. மடத்துல இருந்த சீடர்கள், சுவாமி என்னென்னவோ நடந்துருச்சு, நீங்க உடனே திருவரங்கத்தை விட்டு வெளியே போக வேண்டிய நேரம் இது. ramanujar திகைச்சு போயிட்டாரு. ஏன், என்ன ஆயிடுச்சு? நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாங்க. என்ன அபச்சாரம் இது, எனக்காக கூரேசர் ஏன் அங்க போகணும்? நானே போயிருக்கலாமே, மன்னனை நானே நேரில் சந்திச்சு பேசியிருக்கலாமே. இல்ல சுவாமி, குலோத்துங்கன் ஒரு முடிவோட தான் உங்களுக்கு ஒரு ஓலையை அனுப்பி இருந்தான். சிவனுக்கு மிஞ்சிய வேற தெய்வம் எதுவும் இல்லைன்னு கேட்டு கையெழுத்து போட சொல்லி கேட்டிருக்கான். நீங்க எப்படி அதை செய்வீங்க? அப்போ கூரேசரும் பெரிய நம்பி மட்டும் அதை எப்படி செய்வாங்க? சீடர்கள்லாம் கொஞ்ச நேரம் தயங்கிட்டு சொன்னாங்க, எங்களுக்கு தெரியும் சுவாமி, ஆனா அவங்கள விட நீங்க பத்திரமா உயிரோட இருக்கணுங்கிறதான் கூரேசரோடைய ஆசை. பெரிய நம்பியும் அதையே தான் சொன்னாரு. ramanujar அதிர்ந்து போனார். நான் ஒருவன் உயிரோட இருக்க பரம பாகவதர்களான இரண்டு ஞானிகள் தங்கள் வாழ்க்கையை எப்படி பணயம் வைக்கிறது? இது அடுக்கவே அடுக்காது. இல்லை சுவாமி, வைணவ தர்மம் தழைக்க நீங்க இருக்கணும். இத்தனை காலம் எத்தனை தடைகளை தாண்டி நம்ம தர்மத்தை பரப்ப முடிஞ்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் உங்களோட இருப்பும் செயல்பாடுகளும் தான்.
உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா மத்தவங்களை அடியோட சைவத்துக்கு மாத்த மன்னனுக்கு ஒரு நிமிஷம் போதும். என்னுயிர் அவ்வளவு பெரியதில்லையப்பா. என்னை காக்க தன்னை கொடுக்கலாம்னு நினைச்ச கூரேசர் மனிதர்கள்ல புனிதர். வேற வழி இல்லாம ramanujar தன் காவி உடையின் மேல வெள்ளை வேட்டிய போர்த்துக்கிட்டு பாரம் சுமர்ந்த இதயத்தோட கிளம்பினாரு. முதலியாண்டான் உள்ளிட்ட சீடர்கள் கூட போனாங்க. ஒரு சிலரை மடத்திலேயே இருக்க சொன்னாங்க. கூரேசருக்கு ஒண்ணும் ஆகக்கூடாது, நீங்க இங்கேயே இருங்க, அவர் திரும்பி வந்ததும் எனக்கு செய்தி வரணும். ஆகட்டும் சுவாமி, நீங்க சீக்கிரம் புறப்படுங்க. அன்று அது நடந்தது. அரங்கனை விட்டு, அரங்க மாநகரை விட்டு, தன் பிரியமான கூரேசரை விட்டு, ஆச்சாரியர் பெரிய நம்பியை விட்டு, அனைத்தையும் விட்டு ramanujar வெளியேறினார். காவிரியை கடந்து வடதிசை நோக்கி ஓட்டமும் நடையுமாக அந்த திருக்கூட்டம் விரைய தொடங்கியது. அழிவு காலம் வந்தா மன்னர்களுக்கு இப்படித்தான் விபரீத எண்ணம் வரும். சோழன் இதுக்கு நிச்சயம் பழி அனுபவிப்பான்னு சீடர்கள் சபிச்சுக்கிட்டே வந்தாங்க. வேண்டாம் பிள்ளைகளே, அனைவரும் கூரேசரோடைய நலனுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. பெரிய நம்பியும் கூரேசரும் வைணவ தரிசனம் செழிக்க எம்பெருமான் கொடுத்த பெருங்கொடை. அவங்களுக்கு ஒண்ணு ஆகக்கூடாதுன்னு வேண்டுங்கன்னு கண்ணீரோட கேட்டுக்கிட்டார் ramanujar. ஆனா விதி வேற மாதிரி இருந்தது. குலோத்துங்கன் சபைக்கு கூரேசரும் பெரிய நம்பியும் வந்து நின்னப்ப நாலூரான் குதிச்சு எழுந்து அலறினான். மன்னா, மோசம் போயிட்டோம், இவர் உடையவர் அல்ல. குலோத்துங்கன் திரும்ப திரும்ப கேட்டான். உண்மையாவா, நிச்சயமாவா, இது உடையவர் இல்லையா? நாலூரான் தலை குனிஞ்சபடி சொன்னான். ஆமாம் மன்னா, இவர் கூரத்தாழ்வான் தான். நான் இவர்கிட்ட கொஞ்ச காலம் பாடம் கேட்டிருக்கேன். அந்த நொடியில குலோத்துங்கன் கொதிச்சு எழுந்தான். அட முட்டாள் வீரர்களே, ராமானுஜரை விட்டுட்டு யாரோ ஒருத்தனை இழுத்துக்கிட்டு வந்திருக்கீங்களா? உங்களை எல்லாம் என்ன பண்றேன்னு பாருங்க. நாலூரான் உடனே இடைப்பட்டு சொன்னான். மன்னா, ஒரு நிமிஷம். கூரத்தாழ்வான் சாதாரண ஆள் கிடையாது. ramanujar சிவனுக்கு மேல தெய்வம் இல்லைன்னு எழுதி கையெழுத்து போட்டா எவ்வளவு மதிப்பு வருமோ அதே மதிப்பு இவர் எழுதி கையெழுத்து போட்டாலும் வரும். குலோத்துங்கன் ஒரு கணம் வியந்து பார்த்தான். ஓ, அப்படியா? இவ்வளவு பெரியவரா இவர்? ஆமண்ணா, முதலியாண்டானும் கூரத்தாழ்வானும் தான் ராமானுஜருக்கு ரெண்டு கண்களும் ரெண்டு கைகளும் மாதிரி. ஸ்ரீபாஷ்யம் எழுதும்போது பக்கபலமா இருந்து உதவியதே இவர்தான். நீங்க உங்க வீரர்களை அனுப்பி ராமானுஜரை தேட சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி கூரத்தாழ்வான் இதை ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடட்டும். ramanujar கிடைக்கலனாலும் இவர் ஒத்துக்கிட்டா விஷயம் முடிஞ்சதுதான்.
கூரத்தாழ்வான் நாலூரானை அமைதியா பார்த்தாரு. ஒரு காலத்துல என்கிட்ட படிச்ச மாணவன் கொஞ்சம் கற்ற கல்வியாலே மன்னன் சபையில் அமைச்சராகி உட்கார்ந்திருக்கான். ஆனா அந்த கல்விக்கு இவ்வளவு அவமானமா? பணம், பதவி, வசதி எல்லாம் சேர்ந்து ஒரு மனுஷனை இப்படியா மாத்தும்? நல்ல வேளை உடையவர் இந்த சபைக்கு வரலையேன்னு மனசுக்குள்ள கொஞ்சம் நிம்மதி வந்தது. குலோத்துங்கன் கத்தினான், என்ன யோசனை கூரத்தாழ்வானே? நாலூரான் சொன்னது கேட்டதா? சிவனுக்கு மேல வேற எந்த சக்தியும் இல்லைன்னு எழுதி கையெழுத்திட்டு போ. ஓலை கொண்டு வந்தாங்க, எழுத்தாணியும் நீட்டுனாங்க. கூரத்தாழ்வான் அமைதியா சொன்னாரு, மன்னா, இதெல்லாம் ஒரே வரியில முடிக்கிற விஷயம் கிடையாது. உங்கள் பண்டிதர்களை கூப்பிடுங்க. சிவனே பெரிய கடவுள் என்பதை அவர்கள் நிரூபிக்கட்டும். நான் வேதம், புராணம், இதிகாசம் எல்லாத்தையும் வைத்து மறுக்கிறேன். யார் ஜெயிக்கிறார்களோ அதை ஏத்துக்கலாம். இப்படி அவசரமா முடிவெடுக்கிறது ஒரு மன்னனுக்கு அழகில்லை. நிறுத்து, இது அரசாணை. இங்க உன்னோட வாதாட யாரும் வரமாட்டாங்க. ராஜ கட்டளை நிறைவேற்றுவது உன் கடமை. முடியாதுன்னா உன் கதை இங்கேயே முடியும். கூரத்தாழ்வான் மெதுவா புன்னகை பண்ணினார். ஓலைய வாங்கினார். விறுவிறுன்னு ஏதோ எழுதி கொடுத்தார். அதை படிச்ச நாலூரான் திடுக்கிட்டு அலறினான். மன்னா, இது மோசடி. மொழி ஆட்டம் ஆடுகிறார், உங்களை ஏமாற்ற பார்க்கிறார். மன்னன் கேட்டது ஒரே விஷயம், சிவாத் பரதரம் நாஸ்தி, அதாவது சிவனுக்கு மேல எதுவுமே இல்லை. ஆனா கூரத்தாழ்வான் அந்த வார்த்தைக்கு கடைசியில ஒரு கேள்விக்குறி போட்டிருந்தார். அதுக்கு கீழே துரோணம் அஸ்தி தத பரம்னு எழுதி கையெழுத்து, அதாவது சிவனை விட தும்பைப்பூ பெரியதான்னு கேள்வி எழுப்புன மாதிரி எழுதியிருந்தாரு. குலோத்துங்கனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. இந்த அகம்பாவம் பிடிச்ச வைணவனோட கண்களை பிடுங்குங்க. கூரத்தாழ்வான் அமைதியா சொன்னாரு, மன்னா, உங்களை போல ஒரு வைணவ விரோதியை பார்த்த இந்த கண்கள் எனக்கு தேவையில்லை. இதோ இனி என் கண்கள் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி தன் விரல் நகங்களாலேயே தன் கண்களை குத்தி பிடுங்கினார். சபை முழுக்க உறைந்து போச்சு. ஐயோ, என்ன காரியம் இதுன்னு பெரிய நம்பி அலறினார். எம்பெருமானே, என் நெஞ்சுக்குள் இருக்கிறார் நம்பிகளே, இந்த வெளிப்புற கண்கள் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கூரத்தாழ்வான் தன் கண்களை கிழித்து எடுத்து வீசினார். ரத்தம் பெருக்கெடுத்து ஓடுச்சு. சபை முழுக்க ஓ ஓன்னு சத்தம். வலியால தாங்க முடியாம ரத்தம் சொட்ட சொட்ட கூரத்தாழ்வான் மயங்கி விழுந்தார்.
அப்போ குலோத்துங்கன் கத்தினான், அந்த இன்னொரு கிழவனோட கண்களையும் பிடுங்குங்க. நாலூரான் சொன்னான், நல்ல காரியம் அண்ணா, அவர்தான் ராமானுஜருக்கே குரு. அதை கேட்ட வீரர்கள் எங்க பெரிய நம்பியும் தானே கண்களை பிடுங்கிற போறாரோன்னு பயந்து வேலோட பாய்ந்து ஒரே நிமிஷத்துல அவருடைய கண்களையும் பிடுங்கி எரிஞ்சிட்டாங்க. அப்பான்னு அத்துலாய் ஓடி அலறிக்கிட்டே வந்தா. சபை திகைத்து நின்னுச்சு. சிவனா விஷ்ணுவா யார் பெரியவர் என்றெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மன்னன் கொஞ்சமாவது மனிதத்தன்மையோடு இருக்க வேண்டாமா? ஆனா யாருக்கும் கேள்வி கேட்க தைரியம் இல்ல. எதிர்த்தா உயிர் போயிடும். அதனால மத வெறி பிடிச்ச மன்னனை எதிர்க்க யாரும் இங்க இல்ல. இது விதி. அன்று சபையில் சிந்திய இரண்டு மகான்களின் ரத்தம் சோழ வம்சத்தை சும்மா விடாது என்பதை மட்டும் எல்லாரும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே அவசர அவசரமா கலைஞ்சு போனாங்க. ஆனா வைணவ தர்மம் குருடாகல, மாறாக அது வரலாற்றுக்கே கண்களாக மாறிச்சு. அகந்தையால ஆட்சி செய்தவன் அழிஞ்சான், தியாகம் செய்தவர்கள் காலத்தையும் தாண்டி வாழ்றாங்க. கூரத்தாழ்வாருக்கும் பெரிய நம்பிக்கும் அடுத்து என்னாச்சுங்கிறத அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி.